கண்டு மக்கள் சென்று கண்டோர் கதிகளங்கே வீரத்தாலே முப்பத்தி முக்கால் அவர்கள் நாற்பத்தி நாயிரத்தி கூட்டங்கள் சந்திரன் சூரியன் அக்னி வாழும் தேவர் மூவர் நடுங்க அப்படிக்கு இந்த மதுராபுரி கோட்டை இந்த மதுராபுரி கோட்டை அலம்பா சுரைக்கும் அதிதா தேவிக்கும் மகனாக பிறந்தது மதத்தரக்கன். மதத்தரக்கன் யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்போடு ஆட்சியாட்சி கொண்டு அப்படி இருந்த போதிலும் அவருடைய திறமை மிக்க வரக்கூடிய இதுவரை காணவில்லை.
கோவில் கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சிக்கிளி போல வர கோவில் கட்டி கும்பிட போறியா குஞ்சில.
ஆமா மாட்டேன். ஏய் ஏ பூவே,
சிரியாரா சூத்து வாயில எரியுது. ஏன்னா சும்மா ஆரியா மண்ண போல வச்சுக்கிறீங்க.
ஏய் வா இங்க, வாடா இங்க.
வா எங்க சூத்துங்க.
இப்ப என்ன பாட்டு பாடின வந்த?
ஏன் நல்ல பாட்டுங்க, சினிமா பாட்டுங்க, கானா பாட்டு.
சினிமா பாட்டு நீ பாடுன, நீ எழுதுன, எப்ப எழுதுன?
ஆ ஆமா, சுயமா எழுதுனேன். நைட்டு ஒரு மணிக்கு தூங்கிடுவேன்.
ஏன் பகல்ல எழுத மாட்டியா? எங்கடா தூங்குற கம்யூனிட்டி?
பின்ன என்ன பின்ன பாட்டுமா பாட்டு.
ஆஹா, எங்க பாடு இந்த பாட்டு?
குண்டத்துல கோவில் கட்டி கும்மாளமா கும்மி அடிச்சு கொஞ்சிக்கிளி போல வர்ற கோவில் கட்டி கும்பிட போற. சி நெஞ்சில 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 என்ன?
மாட்டையா. டேய் நீ வந்துட்டு உன்னுடைய குரு எங்கடா?
ஆமா ஆ வராரு பா குரு.
கூப்பிடு.
ஐ சொய்யாயக்கினை வெள்ளக்கர கப்பலிலே விளக்கேற்றி வை.
ஏன் ஓடி விடு டச்சு ஆயிடுறா கம்மு நின்றுடு. என் கோவத்தை கலார சேர்த்துக்கு மண்டை மேல போட்டுருவேன் நானு. பொட்டியை தண்ணியை தந்து ஊத்திடுவேன் நானு.
டேய் அவர் யாரு, எப்ப பட்டவரு? அவரை போய் பொட்டில தண்ணி ஊத்து.
ஏன் பிறந்தாய்?
என் மயிரை புடுங்கிட்டு போகணும். அம்மா கடுப்பேத்தி நீங்க நீ வேணா பார்த்து நேரம்
டேய் அவர் எப்ப மனுஷன், அவரை போயிட்டு
ஏய் தெரியுமுஞ்சா. ஏய் லைட் ஆஃப் பண்றா.
கரண்ட் ஆஃப் வருதுடா.
அது எப்படி ஆஃப் ஆகும்? இங்கெல்லாம் எரியுது லைட் இல்லைங்க தான் ஆஃப் ஆகுதா?
லூசா இருக்கிறா லூசு.
நான் என்ன சொல்றேன்னா, ஏடா ஓடமா அச்சுன்னுக்கிறாப்புல நீ லைட் ஆஃப் பண்ணா காலில் வெயில முதுகுல விழும். அப்புறம் வலி எனக்கு தான் தெரியும். நான் அப்புறம் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
இப்ப எங்க போய் பாரு.
இப்போ பாரு, நீ ஒன்றா
எங்கடா முடிஞ்ச?
மேலே போட்டுண்டா ஏந்து ஓடிட்டு அடங்க அம்மா கேருங்குறமா மூஞ்சி வச்சு ஏறிறான் பாரு, நல்லா கேவி சூத்தான்.
ஏய் ஏய் அவர் யாரு, எப்ப பட்டவன் தெரியுமா?
என்ன என்ன தெரியுமா பாரு, என்ன நான் மறுபடியும் போடுங்க. என்ன நான் சும்மா தானே
ஆமா, இங்க பொண்ணு நாத்து விட்டு வச்சுக்கிறது புடிக்கிட்டு போடுங்க.
துட்டு வாங்கலையா? துட்டு வாங்குடா, வாங்கு.
ஏன் எட்டு லட்சம் வாங்கிக்கிறேன், தேவடா பண்ண பாடி போ.
ஏன் நீ வாங்க மாட்டியா?
நான் ஆறு லட்சம் தான் வாங்கி தரேன், கழிச்சு போச்சு போ.
ஆறு லட்சம் வாங்கி கைது போச்சா?
இன்னும் அப்போ எப்போ ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் பாக்கி இது போகிற கூடு போ. அவங்க அவனை மேலே ஏறி மிளகாச்சு பிடிக்கிடுவோ.
ஆஹா
உங்க அம்மா தான் உனக்கு ஒரிஜினலா பத்து போட்டா, எங்க அம்மா நான் பலா பண்றியா பத்து போட்டா. இல்லை நீ அடிச்சு நீ அடிக்கிற சேத்துட்டு திடீர்னு செத்துட்டு எங்க அம்மாவுக்கு புள்ள குடிப்பேன்.
ஏய்
ஏய் யாரா
ஏய்
என்ன
எங்க அம்மாவுக்கு புள்ளைய வருவான்னு கேளு.
C
உள்ள குடுப்பையா?
புள்ள கொடுப்போனாக்கா அர்த்தம் வேற மாதிரி மாறி. அது என்னது மயிர் காட்டா?
oh my god, sorry for the disturbance.
ஐயோ ஐயோ, இங்க தமிழே தகராறு, மொத்த இங்கிலீஷ் வாயுது, இங்கிலீஷ் வாயுது. ஏங்க இப்ப என்னங்க உங்களுக்கு ஏன் கோபப்படுற நீ?
ஏய் ஆமா சரி
இப்ப அடிக்கணும்னு ஆசைப்படுறேன், தாராளமா அடி, உன்னை வேணான்னு சொல்லலான்னு. எனக்காக அடிக்கிறேன் இல்லையா, அவனுக்காக தாராளமா தாராளமா அடி, உன்னை யாரும் வேணாம்னு சொல்ல.
சரி,
என்ன ஒண்ணு நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடி.
கேள்வியா?
நாம என்ன அதாவது நம்ம ரோஜா நாடகம் மன்றம் இல்ல, எந்த நாடகம் மன்றம் இருந்தாலும் உங்களை ஆள் வெளியே வரும்போது எங்களை மாதிரி வேலைக்கார பசங்க கூப்பிடுவீங்க.
சரி கேளு. ஏய் ஏய்
கூப்பிட்ட குரலுக்கு நாங்களும் ஓடியாருவோம். எதனா ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க, கேட்ட கேள்விக்கு ஒழுங்கான முறை பதில் சொன்னாலும் அடிக்க தான் போறீங்க, குதர்க்கமா பேசினா அடிக்க தான் போறீங்க.
அடிக்கலாம் போறோம், அடிக்கலாம் போறோம்.
ஏனென்றால் நீங்கள் அடிக்க பிறந்தவர்கள். சிரிக்காரா ஜிலேபாயா?
ஏய் சூட்ட முடியும்னு போடா கம்முன்னு. சும்மா இந்த பக்கம் வந்துட்டா நான் உன் ஜவுக்குட்டி அடிச்சுன்னு
அதாவது நீ தாராளமா அடி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு பொழுது வெடிஞ்சு முடிகிற வரல நாடகம்.
ஏய் அடி. ஆ
எவ்வளவு ஒன்னாலும் அடி, எங்க வேணாலும் அடி.
சரி
ஏங்க என்ன அடிக்கிறீங்கன்னு உண்மையில மேடம் நான் போய் பேச மாட்டேன், மக்கள் தான் சாட்சி, ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்க மாட்டேன்.
சரி,
பதில் சொல்லிட்டு எவ்வளவு வேணாலும் அடி, பதில் சொல்லல.
அடி. உன்னை நான் அடிக்கல.
இதான் என் மனுஷனுக்கு அழகு. கடவுள் மனுஷனை படைக்கும் போது கை ரெண்டு, கால் ரெண்டு, கண்ணு ரெண்டு, கால் துவாரம் ரெண்டு, எல்லா உறுப்புகள் ரெண்டு ரெண்டு படைச்ச கடவுள் ஏன் நாக்கு இதயத்தை மட்டும் ஒண்ணு படைச்சேன்னு தெரியுமா?
ஏ
நல்லதை பேசணும், நல்லதை நினைக்கிறதுக்காக தான்.
அடடே,
உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுக்கும் எலும்பு உண்டு.
எலும்பு உண்டு.
எலும்பு இல்லாத ஒரே உறுப்புன்னா ஆக்கு மட்டும்தான் ஐயா. கொடுத்த வாக்கு தவறதுக்கு முன்னாடி நம்ம உயிர் போனாலும் பரவாயில்லைன்னு வாக்குக்காக வாழறான் பாரு, அவன் தான் உண்மையான உண்மையான மனுஷன் சொல்லுவாங்க.
அடடே, ஆ கேளு.
அப்ப பதில
சாமியா உங்க காலில் உடம்பு ஐயா.
இப்பதான் தேவடியா போய் உங்க நான் கேட்டேன்.
அதெல்லாம் எது தப்பா நினச்சிக்காது சாமி.
ஏ
எப்படின்னா பதில் சொல்லிடுங்க. பதினஞ்சு பதினஞ்சு வருஷமா ஏமாத்திங்கிறான், உதவ வாங்க வந்த தெரியுமா? கேட்டா வக்கீல் வக்கீல்ன்றான்.
ஓஹோ,
அதனால நீ பதில் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, மற்ற அந்த வக்கீல கூலமாக்கிறேன் நான்.
ஏ ஏ பூவே, நான் இருக்கிறேன், நான் பதில் சொல்லுடா.
அவன் சூத்த நான் நீ கீச்சிடுறேன். கூத்தாண்டவர் புண்ணியத்தில் சொல்றேன், நீ பதில மட்டும் சொல்லு.
ஏ
கூத்தாண்டவரா கூத்தி ஆண்டவரா?
ஏய் கூத்தாண்டவர் அதான் அவர் கரெக்டா சொல்லலாம்.
சரி நான் சொல்றேன். சரிடா.
அவர் கேட்கற கேள்வி கரெக்டா ஆன்சர் பண்ணு.
ஆ சரி, ஆ கேளு
ஓகே that's all.
அப்ப கேள்வி கேட்கட்டுமா?
கேளு.
புரியலன்னா மறுபடியும் கேள்வி விளக்கம் சொல்றேன், நல்லா பாத்துக்கோ.
சரி. ஏய்
இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு.
ஏ போன் செட்டி அங்கே காமிக்கிறாங்க, இங்க தானே காமிக்கிறா.
சரி, இது குப்பை வீடு.
இது குப்பை வீடு, இது கோபால் வீடு.
ஏய் கோபால் கோபால் வீடு.
ஒரு கோபால் தான், ரெண்டு கோபால் இல்ல, ஒரு கோபால் தான்.
சரி, கோபால் வீடு, கோபால் வீடு, குப்பை வீடு.
இது யார் வீடு? இது இந்த ரெண்டு வீடுக்கு நடு மத்தியில கோபால் வீட்டு வைக்க போரு.
ஏய் அவன் எங்க போற போட்டான்?
மயிர புடுங்க போட்டான்.
நான் தான் சொன்னேன்ல, அவர் கேட்கறது மட்டும் ஆன்சர் பண்ணா ஒரு கேள்வி கேளு.
அம்மா என்ன டீச்சர் பத்திங்கிற நீ யார் வீடு?
சரி கேளு. குப்பம் வீடு, கோபால் வீடு, கோபால் வீடு வைக்க பாரு.
தே வைக்க போற விளக்கம் புரிஞ்சுதா?
புரிஞ்சது?
பாத்துக்க.
ஏ
குப்பம் வீட்டு கோழி வந்து கோபால வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு, புரியுதா?
கோழி வந்து சரி. ஏ கோழி
குப்பை வீட்டு கோழி கோபால் வீட்டு வைக்க போறல முட்டை போட்டுட்டு, போட்ட முட்டை கோபாலுக்கு சொந்தமா குப்பனுக்கு சொந்தமா?
முட்டை போட்டுச்சு. முட்டை
பதில் சொல்லிட்டு ஜாட்டி.
கோபாலா குப்பனா, குப்பனா கோபாலா. ஐயோ ஐயோ அடே பூவே, ஒண்ணுமே புரியல எனக்கு.
ஆமா, போஸ்ட் ஆபீஸ்ல முத்திரை குத்துங்கிறாரு. சை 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 சை. இப்பெல்லாம் போஸ்ட் ஆபீஸ் ஊர்ல இருக்குதான்னு என்னன்னே அந்த ஒரு அந்த அலுவலகமே என்னன்னு தெரியவே இல்லை. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தொலை தூரத்தில் இருக்கிற நம்ம சொந்தக்கார பந்தக்கார நல்ல செய்தி கெட்ட செய்தி அனுப்பணும் அப்படின்னாக்கா லெட்டர் மூலியமா கடிதம் செய்தி போடுவோம். பண பரிமாற்றம் செய்யணுனாக்கா மணி ஆர்டர் போய் அனுப்புவோம். அது போய் சேர்த்துக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும். இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி மனுஷன் மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் எதுனாக்கா வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்கன்னா நாலு பேர் பாக்கெட்டில் கையளவு இருக்க செல்போன் மொபைல்ல இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னாக்கா நேரத்தையும் காலத்தையும் வீணாக்க கூடாது அப்படின்றதுக்காக மனுஷன் மனுஷனுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட அற்புதமான ஒரு பொக்கிஷம் மொபைல் சொல்லுவாங்க. இன்னைக்கு நல்லதுக்காக நம்ம பயன்படுத்துறோம், சத்தியமா கிடையாது. நாகரிகன்ற பேர்ல அநாகரிகமான செயல் நம்ம எல்லாருமே செய்துட்டு இருக்கோம். உண்மை. அப்பெல்லாம் ஒரு குழந்தை வீட்டில் இருக்கிற குழந்தை அழுதுதுன்னா ரெண்டு பிஸ்கெட் எடுத்து தண்ணியிலேயே பாலிலே தொட்டு குழந்தைக்கு ஊட்டி தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்யறதோ டிவி சீரியல் பார்க்கறதோ வீட்டு வேலை செய்ய இதான் வழக்கமா இருந்தது. இன்னைக்கு அப்படியே தலைக்கு தான் மாறி போய் கிடக்குது பாரு.
எப்படி
குழந்தை அழுதுதுனாக்கா பிஸ்கெட்ல கை வைக்க மாட்டேன், எட்டு செல்போனை கையில குத்துட்டு அது இப்படி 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 கிடக்குது.
என்ன பண்றாங்க? தெரியும்.
தெரியாதியம்மா, வயிறுலாம் எரியுது. ஏன்னா யாரும் தயவுசெய்து தப்பா நினைக்காதீங்க. நம்ம ஒரு முறை பிறந்துட்டோம், மீண்டும் அந்த பொறுப்பு நம்ம பிறக்க போறோமா சத்தியமா யாருக்குமே தெரிய போறது கிடையாது. பிள்ளைங்களுடைய கவனம் எல்லாமே பெத்தவங்க கண் பார்வையில் இருக்கணுமே தவிர மற்றவங்க பார்வையில் இருந்தாக்கா நம்ம வளர்க்குற வளர்ப்புக்கு அர்த்தம்லாம் போயிடும். யார் வீட்டு குழந்தையா இருந்தாலும் சரி, குழந்தை மண்ணில் விளையாடினா போட்டுங்கிற துணி மட்டும்தான் அழுக்காகும். செல் போன்ல விளையாடிச்சுன்னு வை, வாழ்க்கையே கேள்விக்குறியாகும். ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்காம போகிறது உங்களோட விருப்பம். அது வயசுக்கு வந்த பையனா இருந்தாலும் சரி, வயசுக்கு வந்த பொண்ணா இருந்தாலும் சரி, ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல போர்வைக்குள்ள எரியிற செல்லுடைய வெளிச்சம் அந்த குடும்பம் வெகு விரைவா இருள மூழ்க போகுதுன்னு அர்த்தம். பிள்ளைங்களுடைய கவனம் மொத்தம் முழுக்க முழுக்க பெத்தவங்க கையில இருக்கணும். போனாக்கா திரும்பாது நேரங்காலம் மட்டும் இல்லை, வாழ்க்கைன்னா வாழற வாழ்க்கை ஒரு முறை வாழ போறோம். ஈனத்துக்காக மானத்துக்காக நம்ம எதிர்காலம் பிள்ளைங்களுடைய கவனத்துல இருக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். குடும்பம் தான் சரி. நம்ம என்ன பண்ண போறோம்? முட்டைக்கு பதில் சொல்லு.
கோபாலுக்கு தான் சொந்தம். கோபாலு கோபாலுக்கு தான் சொந்தம்.
எப்படி?
கோபால் விட்டு வைக்க மாதிரி முட்டை போடுது.
ஆ கோழி யார்தா?
ஏய் குப்பந்து வராது.
கோழி இல்லாத முட்டை வருமா? அது எப்படி கோபாலுக்கு சொந்தன்ற?
சரி இன்னைக்கு விடு, நாளைக்கு முட்டை போட்டா குப்பை ஏற்ற மாட்டோம்.
நாளைக்கு கோழி முட்டை போடல,
போட்ட முட்டை ஆம்லெட் போட்டு ஆளுக்கு பாதியா பிரி.
கோபாலுக்கு ஆம்லேட் பிடிக்கல.
ஆப்பாயில போடு.
ஏடா போறாப்பால, உலகத்திலே ஆப்பாயில ரெண்டா பிரிக்கிற முதல் நீ தான்டா. நான்
டேய் காட்டு பையனா, மொத்த ஆப்பாயில் பிச்சுனா ஓய்வுண்டா, ஓய்ச்சுக்கோடா. ஆப்பாயில் ஓய்வாதா சோடாக்கல்ல ஓய் ஓய் துணியா நக்கிங்க அந்த ஞாபகம்
அப்புறம் எப்படி
யார் நீயா நானாடா போட்டையா?
இல்லை என்ன பண்ண
சரி, இப்ப நாங்க பதில் தானே தவறு.
முட்டைக்கு பதில் சொல்லு.
ஏ பூவே, உனக்கு தெரியுமா?
என்ன எனக்கு தெரிஞ்சா நான் தானே கீழே உட்காந்துங்கிறேன்.
கம்முனாட்டி எங்க ரெண்டு பேருக்குமே தெரியல.
சரி தெரிஞ்சா நான் ஏன் உன்னை கேள்வி கேட்கறேன் நானு?
உனக்கு தெரியல, நீயே சொல்லு. ஏண்டா?
நீ பதில் சொன்னா கூட பரவாயில்லைங்க, அவனை அச்சு பாரு, இதையே உங்க காலில் இருந்து கும்பிடலாம்.
ஏய் ஏன்?
சத்தியமா பதினஞ்சு வருஷம் ஏமாத்திங்கிறான். உக்காலே ஒரு அடி வாங்காத ஏமாத்திங்கிறான். கேட்டா யாருன்னா கேட்டா பின்னால கட்டிக்குது கட்டிக்குதுன்னு ஏமாத்திங்க.
ஆஹா,
காண்டு முதல்ல நீ ஓனர் பார்த்தாரு, ஆசாப்பில் எடுத்து கரகரன்னு அர்த்த கடாச்சிட்டாரு.
அறுத்துட்டாரா?
அதுதான் ஆப்ரேஷன் டின்னுவாங்க.
Operation D.
உரிமையாளர் டாக்டர் டி ஆனந்தன்னு பட்டம் வந்துச்சு அவருக்கு, டாக்டர் பட்டம் தெரியுமா?
ஓஹோ, கேட்டியா?
ஆசாப்பில் எடுத்து கர்ற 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 கர்ன்னு அதுதான் ஒரு டாக்டர் பட்டம்.
கரகரான்னு அர்த்தம் இருப்பாரு. பின்ன என்ன? எஸ் என்ன
ஏ போடுகாலு, ஒன்று படிச்சு இருக்கணும், என்ன படிச்சுங்கிற அவங்க கூடயாவது பழகி இருக்கணும், புரியுதா?
என்ன
டாக்டர்ன்றது மருத்துவ படிப்பு எம்பிபிஎஸ் படித்தா மட்டும் டாக்டர் கிடையாதுடா.
ஆ
மத்திய அரசாலே மாநில அரசாலே சிறந்த ஒரு மனுஷனை கௌரவிக்கும் வகையில் அரசாங்கமாக பார்த்து கொடுக்குற ஒரு முனைவர் பட்டம் அது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன படிச்சார் அவருனா டாக்டர் பட்டம். கலைஞர் கருணாநிதி அவருனா டிகிரி முடிச்சார், அவருக்கே டாக்டர் பட்டம். உலகத்திலே கிரிக்கெட் ஜாம்பூனோ பெரிய சச்சின் டெண்டுல்கர் பத்தாவது தான் படிச்சார், அவருக்கே டாக்டர் பட்டம். அது இந்த டாக்டர் அப்படி கிடையாதா. திருவண்ணாமலை மாவட்டத்தில் டிஎம்ஓன்னு சொல்லக்கூடிய டிராமா மேனேஜ்மெண்ட் அசோசியேஷனுடைய நாடகத்தினுடைய சங்கத்தினுடைய செயலாளர் திகழக்கூடிய தமிழ்நாடு ஈழச்சி நாடக மன்றத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட கௌரவிக்கும் வகையில் முனைவர் பட்டம், அதான் டாக்டர் பட்டம். போடுகாலு.
அப்ப எல்லாரும் பட்டம் குத்துக்கிறாங்க, அவங்களாம் அடி வாங்குற, என்னையா ஒரு பட்டம் கொடுக்கல?
என்ன கேட்டா நான் கொடுத்துட்டு போறேன்.
நீ பட்டம் கொடுக்குறியா?
என்ன வம்பு பிடிச்ச வேலை.
சீக்கிரம் சீக்கிரம் கொடு.
உன் பேர் என்ன?
பூவாரசன் பூ என்ன ஆ
சாட்டை எப்படி கூப்பிடுவாங்க? கவலைப்படாத, இன்னிலிருந்து சாதா பூ இல்ல, பொட்ட பூ.
ஒட்ட பூவா?
ஐயா பட்டு பூவா?
இதே ரோஜா நாடகம் மட்டும் பொட்டை வேஷம் ஆடிருந்தான்.
பொம்பளை வேஷம்.
அது ஏய் பொட்டை வேஷம், அதுக்கப்புறம் பப்புனு வேஷம் ஆடுங்கிற.
சரி பொட்டை வேஷம்,
அதனால்தான் இப்ப பூவை முன்ன வைத்து பொட்டையை பின்ன வைத்து பொட்டை பூ.
பொட்டை பூ.
ஆமா.
ஏன்னா அவருக்கு கூட பட்டம் நான் வச்சுக்க. ஏன்னா குருநாதர் சிசின்னு வச்சார், இப்ப சிசியும் குருநாதர் வைக்க போறார்.
என்னடா பட்டம்? ஏய், என்ன பட்டம்?
அவர் பேர் என்ன?
விநாயகம்.
விநாயகம்.
ஏய், ஏன்
இனிமே சாதா விநாயகர், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம், சப்ப விநாயகம்.
அப்ப விநாயகம்?
ஏன்னா வாயு சப்ப, உடம்பு சப்ப.
ஏய்,
அதனால தான் தெருவாரு இப்படி போனான்னு வச்சுக்கோ, உக்காந்துங்கிற பசங்க மொத்த பேரும் கூடுவாங்க.
ஆ, என்னது?
ஏ சப்ப போறான் பாரு, சப்ப போறான் பாரு.
ஆஹா
அங்கிருந்து நந்த வரானா, ஐ சப்ப வரான் சப்ப வரான்.
ஆஹா,
அப்ப தெருவில் போகும்போது யாரு என் குருநாதர் பார்த்து என்ன சொல்லணும்?
ஏய், உன் குருநாதனுக்கே மந்திரடா மடியா.
எனக்கு மட்டும் பொட்டை போடு வைக்கிறாங்க.
ஏய், குழந்தைங்க கூப்பிட்டாலும் நானும் தரங்கிட்டு போறது கிடையாது.
ஆ
ஏன்னா கல்லு படுற மரம்னா சீக்கிரமா காய்க்க கனிங்கன்னுவாங்க. சரி, நம்ம ரெண்டு பேருக்கு பட்டம் விட இவருக்கு என்ன பட்டம்?
இருக்குதா ஆம்புலன்ஸ் வாயா.
என்னது?
ஆம்பளை
அதை விட
அப்படி இந்த மாதிரிலும் நான் யார், எப்ப இந்த மதுராபுரி கோட்டை, மதுராபுரி கோட்டையிலே மதத்தலக்கன் மதத்தலக்கன் மகிழ்ச்சி யாதொரு குறையுமில்லாமல் சீரும் சிறப்போடு.
ஏய் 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 ஆமாங்க.
அப்படி இந்த போதிலும் என்னுடைய மனதிலே ஒரு பெருத்த குறை என்ன தெரியுமா?
எஸ் எஸ். ஆ என்ன குறை? ஆ ஏய்
ஒரு நேரத்தில் நடந்து முடிந்தது பத்து எட்டு சொல்லக்கூடிய பதினெட்டு நாள் பாரத போர். பாரத போரிலே என்னுடைய தந்தை அலம்பாசூரனை எவ்வளவு அவர்கள் கொண்டிருக்கிறார்.
பாரத போர். ஏய் ஆமா.
என் தந்தையை கொண்டவன் யார் என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்த போதும் இந்த ஈராண்டு பதினான்கு லோகத்திலும் என்னை எதிர்க்கோ வெல்லவோ கொல்லவோ யாருமே கிடையாது.
எவனோ வந்துட்டான் பாடுறா. டேய் சிஷ்யா,
இல்ல எங்கன்னா பிரி பஸ் போற விட்டு வருவாங்க உனக்கு.
ஏனப்பா?
எங்க பார்த்தாலும் போய் கிடக்குற.
டேய், நான் எங்கு வேண்டுமானாலும் வருவேன். நான்
ஓ பரவாயில்லையே, நல்லா தான் இருக்குதா?
யார் தெரியல?
யார் என்ன உனக்கு தோசா
டேய் நெருங்கிய தோஸ்தரா, ரெண்டு பேரும் ஒரு தட்டில் ஒன்னா சாப்பிட்றாள். நாங்க ரெண்டு பேரும் என்ன வம்பு பிடிச்ச அழகரையா நாங்கெல்லாம் அப்படியே ஒரு காலத்துல அப்படிலாம் இருந்தாலும்
அவ்வளோ குலோசா? என்ன?
என்ன சொல்கிறான்?
நாங்க.
ஆ
ஆமா, வைகாசி ஆண்டில் தான் வரீங்க. இன்னும் சித்ரா பௌர்ணமியே போறீங்க, இதுக்குள்ள ஏன் வந்தீங்க?
யாரை நினைக்கிறாய்?
யார் தெரியல?
யாரு?
கிணத்துல தூர் வாடுறவங்க.
சேலத்து ஓட்டுறா அவரு?
டேய், யார் நானா?
அதான் சீமா சீமாடு.
ஏய் அவரே அவரு ஒரு பூ விற்கிறா.
ஆ பூ விற்கிறோம்
அவளுக்கு பட்ட பச்சு தானே சந்தையில் பூ விற்பாரு.
எப்படி?
சாமியா அது எல்லாம் விடுங்க. மாறுகான கொடுக்குறியா முழங்கான கொடுக்குறியா?
டேய், இப்பெல்லாம் ஏதுரா மாறு எல்லாம் முழமாயி போச்சு, அதுலயே கம்மி பண்றான் இப்போ.
இப் ஆ அதுக்கு ஏன்னா அந்த காலத்தில் ஒரு மாறு மாறுகான பூ வாங்கி முன்னு வச்சுக்கோ, என் வீட்டை நாலு பொம்னாட்டி வச்சுக்கோங்க.
அப்படியா?
ஆ என் பொண்டாட்டி, என் வீட்டுக்காரி, என் சம்சாரம், என் ஒய்ஃபு.
யாரப்பா? ம், ஆஹா, அருமை. உனக்கு ஏறிக்குது கொழுப்பு.
ஏய் சாமி அங்கேயா குத்துறான். ஏய் வர்றாங்கடா.
இல்ல ஜிலேபி.
என்ன?
யாராவ ஆளை பார்க்கும்போதே தெரியல இவரு.
டேய், ஆ
டேய், ஒருத்தன் கூட நெருங்கி பழகினாதான் குணாசியம் தெரியணும் அவசியமே கிடையாது.
ஆ
முகத்தை பார்த்தோன்னே இவங்க இப்படிதான் இருப்பாங்கன்னு சிந்தனை செய்யக்கூடிய திறமை மனுஷனுக்கு மட்டும்தான் உண்டு.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஓஹோ பட்டாய் கொட்டாய் கட்டாய் ஒரு பொட்டாய்.
நெத்தி நிறைய பட்டை, கழுத்துல ஏராளமான உத்தராட்ச கொட்டை, கையில வச்சுக்கிறார் கட்டை. மொத்தத்தில்
டேய், யாரா பொட்ட?
சாரி லைன் வந்துச்சு.
நானா பொட்ட?
என்ன?
டேய், உனக்கு திருமணம் முடிந்து விட்டதா?
ஆ ஆ ஆகி போச்சு ஆகி போச்சு.
டேய், உனக்கு ஏண்டா நீ ஆய் போந்த உச்சா போந்த அதை கேட்க மாட்டா வந்த நான் இங்க வேடந்தவாடிக்கு.
நடந்து முடிந்தது.
முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது. உனக்கு பிள்ளைகள்.
டூ
சாபாஸ், வெரி குட். டேய், உனக்கு பிள்ளைகள்
நெய் போல்தி
நை போல்தி என்றால்
இப்பதான் ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு ஏற்பாடு.
அப்படியா? உன் மனைவிக்கு நான் கொடுக்கிறேன் பிள்ளை.
ஏய்
எனக்கு கொடுக்கறது தெரியாத நீ வந்து கொடுக்குறீங்க பொண்டாட்டிக்கா? அவ்வளோ நான் தலைக்கட்டமா போயிருந்தா ஏய் நீ கொடுக்க புள்ள கொடுக்குற மிஷினை வச்சுக்கிறா புள்ள கொடுக்குறா
டேய், நான் கொடுக்கிறேன் உன் மனைவிக்கு.
டேய் ஏய் கோபப்படாதடா, கோபப்படாத.
மொக்காலா ஓய்.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுன்னு சொல்லுவாங்க.
என்ன?
அவருடைய வாக்கின் பிரகாரம் கூடிய சீக்கிரத்தில் உனக்கு பிறக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஓ புத்திர பாக்கியம்.
ஆ
உனக்கு மூன்று நான் தருகிறேன்.
மூணு தரியா?
ஆமா, இருந்தாலும் நானா சரிடா, அப்படியே கொடுக்கிறேன்.
சரி இன்னொன்று சேர்த்து கூட ஒன்று நாலா சொல்றது. ஆ நாலு. சௌகரியமா இருக்கு. ஆ சரி, ஓகே.
உங்களுக்கு திருமணம் முடிந்து விட்டது.
ஆமாம்.
உனக்கு நாலு, இவனுக்கு இரண்டு.
ஆ இரண்டு ஆகவில்லை.
திருமணமே ஆகவில்லை. எனக்கு அறுபது பிள்ளைகள்.
ஆ
நீங்க போட்டியா இல்ல நான் போட்டியா?
கல்யாணமே ஆகல, அறுபது புள்ளிங்களா? அப்பா எப்படி சாமி, எப்படி தெரியல?
எப்படி
டேய், உங்களை போன்று ஒரு நேரத்திலே கர்வத்தோடு இருந்தேன்.
எங்களை போல
ஆமா, உங்களுக்கு ஏறிக்குது பாரு கர்வம்.
எங்களை போல நாங்க.
ஆனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுடா. இது எங்க போய் முடிய போகுதோ?
சரி வீடு.
முடிகிற இடத்துல முடிட்டோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சரி சரி.
நீ
டேய், உங்களை போன்று ஒரு நேரத்திலே கர்வத்தோடு இருந்தேன்.
ஆ
ஆனால் தற்போது கிடையாது.
ஆ
அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு பார்த்தார், இவன் கர்வத்தை அழிக்க வேண்டும் என்று மோகினியாக அவதாரம் எடுத்தார்.
எடுத்து
அவரோடு ஒன்று சேர்ந்து அறுபது பிள்ளைகள் பிறந்தது.
உங்களுக்கு ஆ யாரு?
ஆமா, அவர்கள் யார் தெரியுமா? அவருடைய பெயர்கள் தெரியுமா?
என்னது?
தமிழ் வருட பிறப்பு.
தமிழ் வருடங்களாக திகழக்கூடியது.
ஆமா, தமிழ் வருடங்களாக திகழக்கூடிய பிரபவ, விபவ,
ஆ ஆ
பாபா சபாபா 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 ஓபாபா பிபிபி பாபா போ.
சுக்கல, ஆங்கில, பிரமோதிதி, துன்முகி, விளம்பி, ஹே விளம்பி என்று சொல்லக்கூடிய அறுபது பிள்ளைகள் என்னுடைய பிள்ளைகள்.
அப்ப தமிழ் வருடம் ஒவ்வொன்றும் ஒரு பிள்ளைங்க உங்களுக்கு.
என்னுடைய பிள்ளைகள்
ஆ மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தாரு, உங்களை ஒன்று சேர்ந்தா அறுபது பிள்ளைங்க ஏன்டா உழுந்தனாக்கா பல்ட்டி அடிச்சு பார்த்த கதைன்றது.
சேர்ந்து விட்டேன். என்ன சொல்ற?
மேடை மேலே இருக்கிறதுனால நம்ம ஒன்றும் அடி புத்திசாலி கிடையாது, கீழே உட்காந்து பார்க்கத்தான் ஒன்றும் அடி முட்டாளும் கிடையாது. கற்ற கலைஞனை விட அமர்ந்து பார்க்கக்கூடிய அறிஞர்கள் தான் உயர்ந்தவர் ராஜா. மேடை மேலே நம்ம என்ன பேசினாலும் ஆமா எல்லாம் உண்மை நினைச்சிடக்கூடாது. முடிஞ்ச வரல நம்ம நடந்தது நாடகத்தின் மூலியமா ஒரு கலைஞர் எடுத்து சொல்றது தான் இந்த கலை நிகழ்ச்சியை. புரியுதா? இவன் போட்டான் பொட்ட வேஷம்.
அதெல்லாம் போய் வெளியே டேய்
டேய், இவன் போட்டான் பொட்ட வேஷம், மகாவிஷ்ணுவோட ஒண்ணு சேர்ந்து பிறந்தது அறுபது பிள்ளைங்க. ஏன் ஏய்
சாமியா சாமியா நல்லா போட்டுரு புள்ளிங்க.
டேய், கதை சொன்னாலும் பொருத்தமா சொல்லணும்டா.
சொல்லுவ சொல்லுவ பொத்தமா. என்ன இதா தெரியலடா, இதா
யோக தண்டி
லோக தண்டு விட்டு அவன் என்ன பண்ணிங்க?
உள்ள தூங்கிக்கிறான்.
யாரா தினே தெரியல இதா.
ஏன்
இந்த சலூன் கடையில் தலைக்கு முட்டு கொடுக்குறா இது. இருந்தாலும் போய்க்கிற முடி வெட்ட பண்ண தூக்கிட்டுக்கிறேன். இது எனக்கு ஓணுது.
டேய், உனக்கு ஏது
கார்த்திகை ஐப்பசியில அடா மழை அடிக்கும், மாட்டுக்கொட்டாய் முட்டு கொடுத்துக்குவாங்க.
அபச்சார பேடைய புறாதே.
சாமியா? அது விடுங்க. உங்க அப்பா பேருண்ணா?
டேய், பிரம்மனுடைய
நான் இதா பிரமணம் பிடிக்கிறா. உங்களுக்கு வருஷம் நாலு பிடிப்பாங்க, வீட்டு நாலு வாங்குவோம்.
டேய் பிரம்மனா
அப்படின்னா என்ன வேலை செய்கிறாரு உங்க அப்பா?
படைக்கும் தொழில், படைக்கும் கர்த்தன்.
எல்லாம் பச்சை சாப்பிட்டு வந்து உட்காந்துங்கிறாங்க. ஆ அப்படின்னா இவங்களை படிச்சதெல்லாம் அது நிற்கிறவங்களாம் ஆப்ரேட்டரா பெட்டிக்கார மாதிரி தான் காரா.
ஆமாண்டா, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை, என்னுடைய தந்தை தான்.
சரி, என் குருநாதரா? அப்போ என்ன? ஏய் உம்மால செவுள் என்ன பச்சனை உங்க அப்பா என் அப்பா நான் முன்னாடி
ஆனா புரியாதவனே, புத்தி கெட்டவனே, அப்படி கிடையாது அதனுடைய விளக்கம்.
என்ன? ஆ
ஏண்டா எங்க அப்பனா வந்து படைக்கிறான், அப்படி கிடையாதா?
ஆ என்னது?
கருவிலே ஜனிக்கக்கூடிய சிருஷ்டிக்கும் கடவுள், உயிர்
சிக்கன் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தானே? என்ன சாமியா?
சிருஷ்டிக்கும் கடவுள், படைக்கும் கர்த்தன் அப்படி என்று சொல்வார்கள்.
ஆ ஓ, பாதி வேலை உங்கள் அப்பந்து, பாதி வேலை உங்க அப்பந்தா?
யாரா மாமா வந்து விவரம்
உங்க
உன்னுடைய தலைவன் இருக்கிறாரா?
இருக்கிறாரு.
நான் பார்க்க.
உங்கள் பேர்?
டேய், என்னடா என்னுடைய பேர் தான் நாரத மகமுனிவர்.
நான் நாதாரா?
இல்ல புறம்போக்கு.
சரி, நாதா.
ஏங்க அவன் வாயில வராது, அங்க அடையாளம்.
சரி, இதோ
போ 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 போ.
இதை பார்த்தா தெரிஞ்சு வரா.
தெரிந்து கொள்வார். போ.
சபா சபா சபா.
அடியார் பொருளே போற்றி. அடியாரா தண்ணிடா தண்ணிடா தண்ணிடா. ஏய் மொத்த கேன் தண்ணி தானே வந்துக்குது, கொயா தண்ணி அதை ஊற்றுவாங்க வாயில.
கேன்ல இருக்க பிஸ்கோல்டு
ஆ எங்க பீச்சு கோல்டு மோயா கோல்டுன்னு பின்ன என்ன பண்ண? கேன் தண்ணி உள்ள வந்துக்குதுன்னா தொண்டை கட்டுச்சுன்னா எவன் பதில் சொல்றான்? ஆ எதில் விட்டாப்பா? எதில் விட்டான்?
பிசு கோல்டா ஓயா கோல்டா அதில் விட்டுடா.
ஐயோ அது இல்லை, பாட்டு பாட்டு.
பாட்டா ஆறுன சோறே போற்றி.
ஆ ஏன் சூடாக இருந்தால் சாப்பிட மாட்டேன், ஆணியாக தான் சாப்பிடுவேன் நான் சாப்பாடு. அடியார பொருளே போற்றி, ஆம்பியாலே தெரியாத அரிசி வித்தவளை போற்றி போற்றி. ஆந்திர எங்க குத்திட்டு போயிருந்தா
குஞ்சு போச்சா? ஐயா ஐயா, அஞ்சு கிலோ அரிசி ரெண்டு கிலோ ஆப்பிள் ஒரு ஆறு லிட்டர் டப்பா கொடுத்து செய்யற வேலையை டேய் ஒரே குத்துல முடிச்சியாடா. டேய் என்ன டே போட்டா?
ஏன் பூர்ண மொத்த நாத்தடி எங்க குத்திட்டு இருக்கிறேன் பொழுது.
ஏன் குத்துனா தான் உனக்கு பாட்டு வருமா?
எனக்கு குத்துக்க குத்துக்குதா அடி பூர்ண பொருளே போற்றி. ஏ பூரணியா கூத்த மூடி நில்லு நீங்க. அப்புறம் உள்ள போய் எலப்பம் பேக்கற தண்ணி வச்சுக்கிறான், ஊர் தண்ணியா தண்ணி வச்சுக்கிறான். அப்புறம் குத்திட்டு தொண்டை கண்ணு எவனை மாயத்துக்கான்.
நல்லது கூட காணலடா.
நீ எதுவும் பண்ணாத கம்முன்னு அப்படியே நில்லு. வா எதில் விட்டான்?
சூத்த முன்னு கம்முன்னு
ஐயோ அது எழுத்து பாட்டு அதில் விட்டான்.
பாட்டா பூர்ண.
ஆ போய்கிட்டு இருக்கிற பூர்னு அதே சொன்னேன் நான் பாட்டு. அது பூரண பொருளே போற்றி, புருஷனுக்கு தெரியாத புலி வித்தவளை போற்றி போற்றி.
அலாட்டு அலாட்டு அலாட்டு.
அலாட்டு ஆறு முகண்டாமா என்ன பலகாரமாகியா?
டேய் பிரகாரமாகிய ஆ
ஆ என்ன பலகாரமாகியா? சத்தியலோகத்தை ஆள கூடி வரான்.
ம்
நாரதர் புள்ள புறமே தான் வந்துக்கிறார்.
மாடையா
எந்த புராணத்துல வருது அது?
சாமியா
பிரம்மனுடைய மகன்.
பிரம்மனுடைய மகன் எங்கே இருக்கிறான்?
ஆமா வெளிக்கிறார் சாமியா.
உள்ளே வர சொல்.
ஆ
டேய் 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 ஏறவா டேய் ஏறா வாடா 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 வாடா.
சொல்லு. இல்ல டென்ஷன் ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு தேவர்களுக்கு உபகாரி அசுரலுக்கு அபகாரி சொல்லுவாங்க.
ஆமா
வராத நாராயண மகாமுனி வந்திருக்கிறார்.
வந்துருக்கிறா.
அவர் சுத்தத்தினுடைய அடையாளம் தான் அவரு.
ஆ சுத்தம் பண்ற ஒரு நிமிஷம்.
ஆகையால் சிம்மாசனம் நல்லா ஒழுங்கா சுத்தம் பண்ணு சுத்தம் பண்ணு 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 பண்ணு. ஆ
சாமியா sit down please, come on.
இதில் அமர்வதான்.
அண்ணா ஏங்க சுத்தமா நீ வாசனை திருவிழா தேய்ச்சிக்க.
ஏண்டா என்ன வாசனை திரவியம்?
ஆத்தூர் கதுமலுக்கா பூனை பீ புண்ணாக்கு.
போடுகால் போடுகால்.
ஆத்தூர் புனகு ஜவ்வாது சொல்லுவாங்கடா. டேய் கமனாட்டி, டேய் வேணாங்க சரி, டேய் கோவப்படுங்க, உட்காருங்க.
இந்த குருநாதா நீ நீ உட்கார் சாமி, சொல்லிட்டு உட்கார்.
டேய் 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 டேய்
ஏய்
என்ன வந்துக்கிறாரு, மூணு உலகத்தையும் சுற்றி வர்றாரு.
தேவலோகத்துல வந்துக்கிறார் அவர் தான் நாரத மகாமுனிவர்.
ஆ ஆ
ஆமா, வீடு தேடி வந்தவங்களுக்கு எதிராளியா இருந்தாலும் ஓடி ஆடி வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க.
செய்யணும் செய்யணும், கிடையாது.
ஆகையில தண்ணி கொடுத்தாக்கா மரியாதை கிடையாது. மா பலா வாழை முக்கணி சார் சுத்த பத்தமா உன் கையால சரி ஓடு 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 ஓடு.
ம் ஆ சூப்பர் சூப்பர் வந்துடுற அஞ்சே நிமிஷம்.
சுவாமி, நான் முககின்றெடுத்த தேவாதி தேவா,
அன்புகள் நின்றெடுத்த தேவாதி தேவாம்,
நான் முககின்றெடுத்த தேவாதி தேவா, நாடி வந்து நான் தொழுதே அமர்ந்தருள் பாபா. எங்கெங்கு சென்று வந்து ஏதென்ன காட்சி கண்டே, எங்கெங்கு சென்று வந்து ஏதென்ன காட்சி கண்டே, சத்தியமாக எனக்கு சொல் நிச்சயமாக சுவாமி.
நான் முகல் நின்றெடுத்த தேவாதி தேவாம்.
சுவாமி, இந்த மதுராபுரி கோட்டாளக்கூடிய மதத்திற்கான அன்போடு பார்த்திருக்கிறார்.
பார்த்திருக்கா, சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும் நீ.
முடியாது.
மூஞ்சில ஜலதோஷம் முடிச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியல.
ஏய் என்னடா என்னடா ஆச்சு?
மூஞ்சில ஜலதோஷம் முடிச்சுதா? அப்ப மூக்குல என்ன பிடிக்குதா?